அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, தொழுகைக்கும் நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஏன்னா அதாவது தொழுகையில் கரெக்டா உள்ளவர்களுக்கு பிரார்த்தனைகள் சில நேரங்களில் தாமதமாகிறது. அறவே தொழாதவனும் அரைகுறையாக தொழுபவனின் தேவைகள் உடனே நிறைவேற்றப்படுகின்றன அப்படின்னு கேட்கிறாரு. இதுல நல்லா புரிஞ்சுங்க, தொழுகைக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கும் நம்முடைய ஆசைகள், பிரார்த்தனைங்கிறது ஆசைகள் நிறைவேறுவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம இல்லைண்டா நம்ம ஆளுங்க பூரா என்ன நினைக்கிறாங்கன்னா, தொழுது முடிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சொன்ன உடனே இந்த பாக்கெட்ல ஒரு கோல்டு காயின், இந்த பாக்கெட்ல ஒரு கோல்டு காயின் இருக்கணும் எனக்கு ஒவ்வொருத்தரும் தொழுவும் பொழுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தொழுகையினுடைய பலனை உடனே உலகத்தில் எதிர்பார்க்கிறாங்க. தொழுது முடிச்சோடனே எனக்கு உலகத்துல இந்த பலன் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி. ஆகவே தொழுகைக்கும் ஆசைகளோ நம்முடைய பலனோ நிறைவேறுவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை புரிஞ்சுங்க. தொழுகைக்கும் பிரார்த்தனை நம்முடைய Dua கபூலாவதற்கும் நிறைய தொடர்பு உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்களே சிறந்த Dua தஹஜ்ஜுத் நேரத்தில் கேட்கப்படும் துவாவும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கப்படும் துவாவும் அல்லாஹ்விடத்தில் உடனே கபூலாகும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல கபூலாகக்கூடிய துவாக்கள்ல ஒண்ணு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கிற Dua. அந்த Dua கேட்ட உடனே இம்மிடியட்டா கபூலாகணும், கேட்டு முடிச்சு நம்ம கண்ணை மூடுறதுக்குள்ள பாக்கெட்லாம் நம்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். Dua கேட்பதான் நம்முடைய கடமை. அதை எந்த துவாவை எந்த நேரத்துல கபூல் செய்யணும், எந்த நேரத்தில் நிறைவேற்றணும், எந்த துவாவை நிராகரிக்கணும், எந்த துவாவை சேமிச்சு வைக்கணும், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய உரிமை. அல்லாஹ்வுக்கு தெரியும் எந்த துவாவை எந்த தேவையை எனக்கு உடனே நிறைவேற்றணும், எந்த தேவையை எனக்கு லேட்டா நிறைவேற்றணும் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால தொழாதவன் போற ரொம்ப நல்லா இருக்கிறான், தொழுறவன் போற நாசமா போறான் அப்படின்னா உலகத்திலே அவனுக்கு செல்வம் இருப்பது, அவன் உலகத்திலே சேமமாக இருப்பது, உலகத்திலே பெரிய பந்தாவோட பதவியோடு இருப்பது என்பது அது ஆகிரத்திலே வெற்றிக்கு அடையாளமும் அல்ல. உலகத்திலே ஒரு நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் கிடப்பது இவன் ஆகிரத்திலே தோல்வி அடைவான் என்பதற்கு அடையாளமும் அல்ல. ஆகவே தொழுகையினுடைய கூலி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா துவஃபூன உஜூரஹும் யௌமல் கியாமா, நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களுடைய நற்கூலி உங்களுக்கு மறுமையில் தான் வழங்கப்படும், கியாமத்தினால தான் வழங்கப்படும். இது தொழுகை மட்டுமல்ல, வேற எந்த இபாதத்தை செஞ்சாலும் சரி அதற்குரிய கூலி அல்லாஹ் வழங்குறது மறுமையில தான். அதனால தொழுகைக்குரிய கூலியே சில நேரங்களில் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே சில செல்வங்களை தருவான், தொழுடைய கூலிகளை உலகத்தில் தருவான். ஆனால் அந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆசை அல்ல உலகத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் நமக்கு அது நோக்கமா இருக்கக்கூடாது. ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து மார்க்கெட்டுக்கு மாடு வாங்க போறாரு. மாடு எதுக்காக? ஒரு பசுமாடு நமக்கு நல்ல பால் கிடைக்கணும், நிறைய பால் கறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசுமாடு வாங்குவாங்க. இப்ப மார்க்கெட்ல போய் கேட்கிறாரு, இந்த மாடு எவ்வளோங்க? 3000 ரூபாங்க, இல்ல 5000 ரூபாங்க. எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால் கறக்கும். இந்த மாடு எவ்வளோங்க? இதுவும் 5000 ரூபாங்க. இது எத்தனை லிட்டர் கறக்கும்? இது ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறக்குங்க. அப்போ 5000 ரூபாய்க்கு வாங்கி 10 லிட்டர் மாடு கறக்கிற மாடு வாங்குவாரா? 5000 ரூபாய்க்கு வாங்கி 8 லிட்டர் மாடு கறக்கிற மாடு வாங்குவாரா? ஏன்னா பால் தான் நோக்கம் இங்க, பால் தனக்கு கிடைக்கணுங்கிறதுனால 5000 ரூபாய் அதே விலைக்கு 10 லிட்டர் கறக்கிற மாடு கிடைச்சா அந்த மாட்டை வாங்கிட்டு வந்துருவாரு. சரி, 10 லிட்டர் கறக்கிற மாட்டை வாங்கிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தா டெய்லி அந்த மாடு 10 லிட்டர் பாலும் கறக்குது, அதே நேரத்துல 2 கூட சாணமும் போடுது. பால் மட்டுமா கிடைக்கும்? டெய்லி 2 கூட சாணமும் கிடைக்கும். அந்த சாணத்தை வச்சு நிறைய பிரயோஜனம். உரம் போடலாம், சாணத்தை எருவா பயன்படுத்தலாம், பயோகேஸுக்கு பயன்படுத்தலாம். எவ்வளவு பிரயோஜனம் உண்டு சாணத்தினால. அப்போ சாணமும் கிடைக்கிறது என்பதற்காக எந்த ஒரு அறிவுள்ள மனிதனும் சாணத்தை அடிப்படையாக வைத்து மாடு வாங்க மாட்டான். இந்த மாடு நாளைக்கு எத்தனை கூட சாணங்க போடும், 4 கூட, இந்த மாடு 5 கூட சாணம் போடுமா, அப்ப இதை தாங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. வாங்குவது பால் தான் நோக்கம். ஆனால் அந்த பாலோடு சேர்ந்து சாணமும் கிடைக்கும். அதே போன்று பால் என்பது மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய கூலி, சாணம் என்பது உலகத்தில் அல்லாஹ் தரக்கூடிய கூலி. அப்ப நாம் எந்த நல்ல காரியம் செய்தாலும் பாலை நோக்கமாக வைத்துத்தான் நாம் அந்த நல்ல காரியத்தை செய்ய வேண்டும். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகம் என்ற சாணத்தையும் தருவான் நமக்கு. அதனால உலகங்கிற சாணம் கிடைக்கிறதுக்காக எனக்கு இந்த உலகத்துல சாணம் வேணும், அதைத்தான் நான் காரணமா வச்சு வாங்க போறேன் அப்படின்னு எந்த பைத்தியக்காரனோ, எந்த ஒரு அறிவாளி கூட, ஒரு பைத்தியக்காரன் கூட சாணத்துக்காக வந்து மாடு வாங்க மாட்டான். அப்ப அதனால நாம் நல்ல மூமின்கள், அறிவுள்ள மூமின்களா இருந்தால் மறுமையை நோக்கமாக வைத்துதான் நம்முடைய இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை என்ற பாலை நோக்கமாக வைத்து நாம் இபாதத் செய்யும் பொழுது உலகம் என்ற சாணத்தையும் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான். அதனால நாம் செய்ய தொழக்கூடிய தொழுகைக்கும் நம்முடைய உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்துடைய பலன் நிறைவேறுவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தொழுகைக்கு பிறகு Dua செய்யுங்க. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கிற Dua உடனே கபூல் ஆகும். அதனால அந்த Dua வந்து எப்படி கபூல் ஆகணும், எந்த அளவு கபூல் ஆகணும், எப்ப கபூல் ஆகணும், அது அல்லாஹ்வுக்கு தெரியும். Dua கேட்கறது மட்டும் தான் நம்முடைய கடமை. இன்னொரு ஹதீஸ் இருக்குது, ஜாமி திர்மிதியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அடியான் செய்யக்கூடிய Dua வை மூன்று விதமாக கபூல் செய்வான். ஒன்று, அவன் கேட்டதையே அல்லாஹ் கபூல் செஞ்சு கொடுத்துருவான். என்ன கேட்டாலும் அதை கொடுத்துருவான். உதாரணமா, யா அல்லாஹ் என் வியாபாரத்துல பரக்கத்து கொடு அல்லாஹ் அப்படின்னு கேட்டானா அவன் வியாபாரத்துல அல்லாஹ் அபிவிருத்தியை கொடுத்துருவான். அல்லது கேட்டதை கொடுக்க மாட்டான், அதற்கு பகரமாக அவனுக்கு இருந்த வேறொரு ஆபத்தை அல்லாஹ் தடுப்பான். உதாரணமா, இவர் வியாபாரத்துல எனக்கு லாபத்தை தான் கேட்கிறாரு, ஆனா லாபத்தை தரமாட்டான், அவருக்கு வர இருந்த ஒரு நஷ்டத்தை இந்த கேள்வி மூலமா, அந்த Dua மூலமா அல்லாஹ் தடுத்து விடுவான். இந்த ரெண்டு நடக்கும். மூணாவது எப்படி அல்லாஹ் கபூல் செய்வான்டா, ஒன்னும் கேட்டதையும் கொடுக்க மாட்டான், வர இருந்த நஷ்டத்தையும் தடுக்க மாட்டான், மாறாக அந்த துவாவுக்கான கூலியை மறுமையில அல்லாஹ் வழங்குவான். அப்ப மறுமையில என்ன பண்ணுவான் அடியான், அவன் செய்யாத அமல்களுக்கெல்லாம் கூலியை பார்ப்பானா. அப்ப அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் அந்த கூலியா எதுக்கு இருக்கும்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவானா, இது வந்து நீ Dua கேட்ட, அந்த Dua உனக்கு உலகத்துல கபூல் ஆகல, அதுக்கு நான் தர்ற கூலி அப்படின்ற உடனே அப்போ அந்த அடியான் நினைப்பானா, யா அல்லாஹ் நான் உலகத்துல எவ்வளவு Dua செஞ்சேன், அந்த துவாலாம் ஏன் அல்லாஹ் கபூல் செஞ்ச நீ? ஏன்னா அந்த கபூல் செய்யாத துவாவுக்கு கிடைக்கிற கூலியை பார்த்து, ச்சே மத்த துவாலாம் ஏன் தான் கபூல் ஆசை தெரியலையே, அதுவும் கபூலாகாம இருந்திருந்தா நமக்கு இவ்வளவு கூலி கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி மனசு ஆசைப்படுவானா. அப்ப அதனால நாம் Dua கேட்கறது நம்முடைய கடமை. கபூலாகல அப்படின்னு நம்ம நிராசை ஆயிடக்கூடாது. ரப்புல் ஆலமீன் அதை சேமித்து வைத்து அதற்கு பரிபூர்ணமான கூலியை மறுமையில தருவான்.